ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து சமாதானம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. என்னால் வந்து இதுக்கு மேலே எதுலேயும் வந்து இனிமேலாம் வந்து சொல்லணுங்கிற இதெல்லாம் கிடையாது. என்னால் முடிஞ்ச விஷயங்களில் நான் வந்து இனிமேல் வந்து கவனம் செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, அம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஏன்னா ஒரு விஷயத்த நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதில் அவங்களுக்கு வந்து ஈடுபாடு இருந்தால் மட்டும்தான் அவங்க செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா அதெல்லாம் செய்கிறதெல்லாம் கஷ்டம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம கவனம் செலுத்தினா மட்டும்தான் வந்து எதுலேயுமே நம்மளால் இது பண்ண முடியும். அதை தாண்டி நம்மளுக்கு எதுவுமே வந்து ஒன்றும் பண்ண முடியாது, செய்ய முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். இதுக்கு மேலே நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு நீங்கள் இது பண்ண வேண்டியது தான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பார்த்துக்கிறேன், பண்ணுறேன். அதுக்கு மேலே என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, பண்ண முடியாது அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதுக்கப்புறம்லாம் நம்ம எதையும் யாருக்கிட்டேயும் வந்து பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம். போக போக அவங்கவுங்களுக்கான விஷயங்களை அவங்கவுங்க பார்த்துக்கிற மாதிரி ஒரு இது பண்ணிக்கிட்டாலே போதும். உங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் இப்படியே சொல்லிகிட்டு இருங்க, எல்லா விஷயமும் தேவையில்ல தேவையில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எதெல்லாம் வந்து வேணுமோ அதெல்லாம் வந்து இது பண்ண முடியாத மாதிரி தானே இருக்குது அப்படின்னோடனே, சரி அதுக்கு என்ன பண்ணுறது, எல்லோரும் நம்மளை வந்து நல்லவங்க அப்படின்னு நம்ம நினைக்கணுங்கிறதுக்காக எல்லா விஷயத்துலையும் நம்ம கவனம் செலுத்துகிறோம். ஆனால் அவங்களுக்கு வந்து நம்ம வந்து முக்கியமானவங்களாக தெரியலைங்கிறப்போ நம்ம அதெல்லாம் வந்து ஏற்றுக்கிட்டு தானே போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், ஏற்றுக்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. சில விஷயங்கள்ல நம்மளுக்கு பிடிக்காத மாதிரி தானே நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்கம்மா, அதெல்லாம் நம்ம இப்போதைக்கு ஒன்றும் ச இதாக எடுத்துக்க வேண்டாம். போக போக வந்து எல்லாமே வந்து சரியாயிடும், பண்ணுவோம் செய்வோம், இருக்கிறது இருக்கட்டும். நம்மளுக்கு அதுக்கு மேலே இதெல்லாம் வந்து மாற்றணும் பண்ணணும் செய்யணும்னா நம்மளுக்கு அதுக்கான ஒரு தைரியங்கிறது இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயமுமே செய்ய முடியும் பண்ண முடியும் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் இப்போதைக்கு அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. எந்த இதில் இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு தைரியமும் தெம்பும் இருந்தால் மட்டும்தான் எந்த விஷயமா இருந்தாலும் பண்ண முடியும் செய்ய முடியும் அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கம்மா, இப்போதைக்கெல்லாம் நம்ம யாரையும் எதுக்காகவும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கவுங்க சாமர்த்தியமாக பார்த்துக்கிறாங்க, பண்ணுறாங்க, செய்கிறாங்க. நம்ம அதுக்கு தேவையான இதில் வந்து என்ன விஷயமோ அதில் கவனம் செலுத்தினாலே போதும். அதுக்கு மேலே நம்ம வந்து யாருக்கும் ஒரு குறை சொல்லணும் இல்லை அவங்களுக்கு இவங்களுக்குன்னு நம்ம வந்து சொல்லி ஒரு சமாதானமாக நடந்துக்கிற விஷயங்களுங்கிறது கிடையாது.
எல்லாமே இதுக்கு மேலே இந்த விஷயத்துக்கு இதெல்லாம் நம்ம வந்து சொல்லணும் அப்படிங்கிறது நம்ம நினைக்கிறோம். ஆனால் வந்து அவங்களுக்கு அதில் வந்து ம மனசு வந்து இதாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஒரு விஷயத்தில் வந்து எல்லாமே சந்தோஷமாக இருக்க முடியும், பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா எதாக இருந்தாலும் வந்து நம்மளால் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது, செல்ல முடியாது. போக போக எல்லாமே வந்து காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் இது பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இதுக்கு மேலே நம்ம எந்த விஷயத்துலையுமே வந்து இல்லாத விஷயத்த நம்ம யோசிக்கிறதோ இல்லை அதுக்கு மேலே என்னால் வந்து இது பண்ண முடியலை, அது செய்ய முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறதோ சரியில்லை. எல்லாமே நம்மளுக்கு இந்த விஷயத்துக்கும் இதுக்கும் சரி, எல்லாமே வந்து காரணமாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போயிட்டுருக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். எதாக இருந்தாலும் நம்ம அந்த நேரத்தில் அதுக்காக வந்து எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, சரி விடுங்க, நம்ம அதெல்லாம் இப்போ பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, போக போக தான் எல்லா விஷயமும் வந்து புரியறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது தெரியும். அதுக்கு மேலே நம்ம யாருக்கும் எதுக்கும் வந்து காரணத்தை வந்து சொல்லிகிட்டு.